ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புளியோதரை பண்ணுவோம். அதுக்கு வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் நல்லா கடாயில் சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். கொத்தமல்லி அதையும் கொஞ்சமாக போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த லெவல் போதும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பெருங்காய கட்டி ஒன்று போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். வத்தல் எவ்வளோ காரத்துக்கு எவ்வளவு தேவையோ அந்த வத்தல் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிடணும். அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு,
சாப்பிடுங்க.
நிலக்கடலை இதை லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு புளிக்கரைசல் தண்ணி ரொம்ப ஊற்றாமல் புளி முங்குற லெவலுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி நல்லா சிம்மிலே வேகட்டும். தேவையான அளவு உப்பு, அதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள். நல்லா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில்
உட்காருங்க, நீங்க போய் உட்காருங்க.
இருங்க, எந்த இப்படி உட்காருங்க.
வேணாம், முடிஞ்சுச்சு.
அந்த வத்தலும் பெருங்காயத்தூளும் நல்லா இடித்து வச்சு அதை மேலே தூவி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
சாப்பிட்டுட்டு சரியா?
2 செகண்ட் ஆகவும் அந்த பொடி வெந்தயம் கொத்தமல்லி வறுத்து வச்ச அந்த பொடியை அதையும் போட்டுக்கலாம். நல்லா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் போட்டு பிரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
இந்த 2 4 பேர் இருக்காங்க.
சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
4 பேர்ல ஒரு சேர போய் கேட்கலாம். அவங்களும் சமையல் பண்ணி
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது 2 கிண்ணம் அரிசியை நான் குக்கரில் விசில் 3 விசில் வச்சு இறக்கி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி வச்சுருக்கிறேன். அப்போ தான் நல்லா சாதம் வந்து உதிரியாக இருக்கும். இப்போ சாதத்துக்கு தகுந்த அந்த புளிக்கரைசலை போட்டு நல்லா கிளறி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.